ஜனவரி மாதம் ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு ஒன்பது. அன்பே நிறைந்த எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து நாங்கள் அனைவரும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு தந்த அந்த பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுக்கு உடல் உள்ள நலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை தேடி உம்முடைய ஆசிரியை பெற்றுக்கொள்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பங்களையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் நிறைவாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தந்தையே, இன்றைய நாளில் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாகவும் நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரிக்க நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தந்தையே, நாங்கள் உம்மையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீர் ஒருவரே எங்கள் எல்லாமாக இருக்கின்றீர். எவ்வேளையிலும் உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனை சொந்தங்கள், பணம், பதவி, பட்டம், புகழ் இருந்தாலும் தகப்பனே உம்முடைய சித்தமின்றி ஒன்றும் அசைவதில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வழி நடத்தும், உம்முடைய செயல்களை கொண்டு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நிமிடமும் நடப்பதற்கு நீர் உதவி செய்தருளும் அப்பா. உம்முடைய ஆலோசனைப்படி நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. இந்த நாளில் தகப்பனே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதித்து மென்மேலும் அவர்களுடைய குடும்பத்தில் அவரை ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உண்மையான சமாதானமும் புரிதலும் விட்டு கொடுத்து வாழ்வதற்கு நீர் உதவி செய்தருளும். பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்ப்பதற்கு அவர்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுத்தருளும் அப்பா. பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே உம்முடைய தூதர்களை அனுப்பியருளும் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே வீடு திரும்பும் வரை உம்முடைய காவல் தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். அன்பு ஆண்டவரே, கல்லூரி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் இந்த காலங்களிலே தகப்பனே அவரை கடவுளுக்கு ஆண்டவரே நேர்மையான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். நீர் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றீர் என்றதை அவர்கள் ஆண்டவரை உணரும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு தந்தையை, பெற்றோருக்கும் பெரியோருக்கும் மதிப்பு கொடுத்து வாழ்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும்.
வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. வேலை செய்யும் இடங்களிலே தகப்பனே நல்ல சூழ்நிலைகளை நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும். அன்பாண்டவரை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞரையும் இளைய பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை நீரே கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நோயினால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஏன் இந்த நோய் எனக்கு வந்தது என்று தனக்குள்ளே புலம்பி தவிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரனையும் நீரை தொட்டு குணப்படுத்தி ஆண்டவரே, இந்த துன்பத்தின் மூலம் அவர்கள் உம்மை மாட்சிமைப்படுத்தும்படியாக நீர் அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே உடல் உள்ள பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, ஆண்டவரே சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர்களுக்கு நீரே உண்மையான விடுதலை கொடுத்தருளும் அப்பா. அன்பாண்டவரே, யாருமே இல்லாமல் அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ உள்ளங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு நீரே தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்களை அரவணைத்தருளும். அவர்களுக்கு நீரே எல்லாமாக இருந்து எல்லா வேலையிலும் அவர்களுக்கு கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்து ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். உம்மையே நாங்கள் நம்பி வாழ்கின்றோம். நீரே எங்களுக்கு பாறையாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.